இந்த Vallalar ஒரு நாள் முகாமில் என்னோட அனுபவம் அப்படிங்கிறது மிக சிறப்பானது. இந்த ஒரு நாள் முகாமில் ஒருங்கிணைப்பும் இங்கே வழங்கப்பட்ட உபசரிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. காலையில் உணவு, சிற்றுண்டி, மதிய உணவு வரைக்குமே ரொம்ப அழகாக இயற்கை சார்ந்த விஷயமா ரொம்ப இலகுவான உணவாக சிறப்பாக அமைஞ்சிருந்தது. இந்த நிகழ்வில் என்ன கவர்ந்தது, Vallalar ஐ பற்றின நிறைய தகவல்கள் நேரடி வகுப்பில் எனக்கு இந்த வழிபாட்டு முறை, தியான முறை மிக அழகாகவும் மதியம் 10 மணிக்கு எடுத்த வகுப்பு வந்து மிக சிறப்பாக இருந்தது. அதில் தியானத்தினோட அடிப்படை நுட்பம் என்ன, அந்த ஜோதி எப்படி நம்ம உள்வாங்கணும், உள்வாங்கினதை எப்படி நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாகவும் அழகாக இருந்தது. நிறைய திருமூலர் பாடல்களும் ஔவையாரிலிருந்தும் மற்றும் திருக்குறளிலிருந்தும் ரொம்ப சிறப்பான முறையில் விளக்கம் கொடுத்து அது தியானத்தோட தொடர்புபடுத்தி சொன்ன விதம் வந்து என்னை ரொம்ப ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குச்சு. வாழ்நாளில் ஒவ்வொரு மனிதனும் தன்னை அறிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் இது ஒரு சிறப்பான முகாமாக இருந்ததாக நான் நம்புகிறேன்.